தங்கள் குடும்ப கஷ்டத்திலும் தமிழ் பள்ளிக்கு தங்களால் இயன்றதை உதவ முன்வந்த சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களை பாராட்டுகிறேன். நெகிரி செம்பிலான் போர்ட் டிக்சன் மாவட்டத்தைச் சார்ந்த சிலியாவ் தோட்ட தமிழ் பள்ளியின் 24வது பள்ளி அளவிலான விளையாட்டுப் போட்டியில் தொடக்கவுரை ஆற்றிய அப்பள்ளி தலைமையாசிரியர் திருமதி திலகா அப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களுக்கு அப்புகழ் மாலையை சூட்டினார். தங்கள் குடும்ப வறுமையிலும் தங்கள் பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கு தங்களின் பங்களிப்பாக தங்களால் இயன்ற தொகையை நன்கொடையாக வழங்க முன்வந்த அவர்களின் செயல் தன்னை மெய்சிலிர்க்க வைத்தது என திலகா கூறினார். தரமான கற்றல் கற்பித்தலை இப்பள்ளி மாணவர்களுக்கு ஏதுவாக வழங்குவதற்கு இப்பள்ளி ஆசிரியர்கள் தங்களை அர்ப்பணித்து வருகிறார்கள். அவர்களின் அந்த அர்ப்பணிப்புக்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நாள் தவறாமல் பள்ளிக்கு அனுப்புவதை உறுதி செய்யுங்கள் என அறிவுறுத்தினார் அப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன் கிருஷ்ணன். மேலும் இப்பள்ளி மாணவர்கள் வசதியான சூழலில் கல்வி பயில்வதற்கு ஏதுவாக இங்குள்ள வகுப்பறைகள் முழுவதும் குளிர்சாதன வசதிகளை அமைப்பதற்கான வசதிகள் மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இவ்விளையாட்டுப் போட்டியில் 75 மீட்டர், 100 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் அஞ்சல் ஓட்டம் மற்றும் குழு விளையாட்டுகள் நடைபெற்றன. மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் எல்லா விளையாட்டுகளிலும் கலந்து கொண்டு விளையாடினர். இப்பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் இவ்விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற ஆதரவு தந்திருந்த வேளையில் பெற்றோர்கள் அவர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்த போட்டியில் தங்களின் முழு ஈடுபாட்டை வெளிப்படுத்தி அசத்தினர். எல்லா விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பாக பங்கெடுத்த முதல் நிலையில் நீல இல்லமும், இரண்டாவது நிலையில் மஞ்சள் இல்லமும், மூன்றாவது நிலையில் சிவப்பு இல்லமும் வெற்றி பெற்றனர். இப்போட்டியை வின்சன் என்ஜினியரிங் நிறுவன நிர்வாக இயக்குநர் டத்தோ நடராஜன் மனோகரன் இப்பள்ளி போட்டி விளையாட்டுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் வீரர் மற்றும் வீராங்கனையாக தேர்வு பெற்றவர்களுக்கும் வெற்றி கோப்பைகளை எடுத்து வழங்கி விளையாட்டுப் போட்டியினை அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்தார்.
இந்த வருடம்தான், அதை கொஞ்சம் அழுத்தி சொல்றேன். ஏன்னா பெற்றோர்கள் அனைவரும் நம் பள்ளிக்கு, பள்ளி போட்டி விளையாட்டுக்கு நன்கொடை 50 ரிங்கிட், 100 ரிங்கிட் அப்படின்னு கொண்டு வந்து என்கிட்டயே கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். ஏன்னா எந்த பள்ளியிலும் இந்த மாதிரி நடந்ததில்லை. அவங்க கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, டீச்சர் என் கணவருக்கு வேலை இல்லை, நான் ஒரு ஆள் சம்பளம் தான், என்னால் 50 ரிங்கிட் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அது வாங்கும்போது எனக்கு இருந்த மகிழ்ச்சி அதை சொல்லவே முடியல.
எப்படின்னு அவங்க கஷ்டத்துலயும் இந்த பிள்ளைங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு வந்து கொடுக்குறாங்களே, அந்த மனசு உண்மையிலே பெரிய மனசு தான். அது வந்து கடவுள் தான் அவங்களுக்கு வந்து ஒரு நல்லது காட்டணும். என்னோட பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இந்த வருடம் திடல்ல இறங்கி எங்களுக்கு எல்லாருக்கும் அவ்வளோ உதவிகள் செய்திருக்காங்க, நன்கொடை தேடி கொடுத்துருக்காங்க. முக்கியமா பாலகிருஷ்ணன் அவர்களும் நம்மளோட நீலமேகன் அண்ணா அவர்களும். அவருக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். ஆனா அந்த நடுவுல இருக்கிற கொடியை அந்த காய்ச்சல்லையும் வந்து நேற்று எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருக்காரு. உண்மையிலேயே அவரை பாராட்டணும் இந்த நிலைமையிலையும். ஆனா இந்த வயசுலயும் இந்த பள்ளிக்கு இங்க படிச்சேன்ற ஒரே காரணத்துக்காக இந்த பள்ளிக்கு இன்ன வரைக்கும் அவரால் முடிஞ்ச சேவைகளை அவ்வளோ செய்துட்டு இருக்காரு. நான் வந்ததுல இருந்து அவரை ஒவ்வொரு நாளும் இந்த பள்ளியில நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ கூட நம்மளோட தேசிய தினத்துக்காக அந்த பள்ளி வளாகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து சின்ன சின்னதா ஏதோ ஒரு இன்னோவேஷன் செஞ்சு அந்த காத்துல அப்படியே சுத்துற மாதிரி செய்து அங்க கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதை நான் போட்டோ பிடிச்சி பெற்றோர்கள் குரூப்லயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்க பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே வந்து நீலமேகா அண்ணன் செஞ்சதுதான். அடுத்த நன்றியை நான் சொல்லணும்னா என்னோட ஆசிரியர்கள் மற்றும் என் பள்ளி ஊழியர்கள் 3 பேரும், மாலா அக்கா, தேவி அக்கா, சரண்ராஜ் அப்படின்னு புதுசா ஒரு ஊழியர் வந்திருக்காரு. என்னோட ஆசிரியர்கள் ஏறக்குறைய 3 வாரங்கள் இந்த பள்ளி போட்டி விளையாட்டுக்காக அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க. நீங்க பிள்ளைங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க. கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தே ஆகணும்.
கெடா கோலா மூடா குறுமு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து 67வது சுதந்திர விழாவை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு தொடங்கி நண்பகல் 12 மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் 1 கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.